இந்த திரையரங்கத்தில் தான் படத்தோட காப்பியை திரு பாலுமகேந்திரா அவர்கள் அந்த கடைசி சீட்டில் உட்காந்து பார்த்தார் அவர் மட்டும் யாருமே கிடையாது நாங்கள் அவர் படம் பார்த்து அங்க அங்கே நின்றுட்டுருக்கோம் படம் முடிஞ்சிருச்சு அவர் இப்படியே உட்காந்துருக்கார் இப்படியே உட்காந்துருக்காரு சரி அவர் அதிலிருந்து வெளியே வந்து வரட்டும்னு உட்காந்துருக்கேன் நின்றுட்டுருக்கேன் அவர் அப்படியே உட்காந்துருக்கார் அசைவே இல்லை அப்படியே உக்காந்துருக்காரு பத்து நிமிஷம் ஆச்சு பத்து நிமிஷம் கழிச்சா நான் மெதுவாக அப்படி நடந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறேன் அசைவு இல்லை எனக்கு கொஞ்சம் பயமும் வந்துச்சு அவருடைய உடல் நலம் கருதி அவருடைய வயது கருதி ஒரு சின்ன பயம் கூட வந்துச்சு அப்புறம் நான் மெதுவாக நாலு சீட்டுக்கிட்ட பின்ன சார் அப்படின்றேன் அப்படின்னு நிமிர்ந்தார் அப்படின்னு கூப்பிட்டார் கையை பக்கத்தில் போய் உட்கார்ந்தேன் அப்படி கை மேலே பிடிச்ச அவர் ஒரு இறுக்கி பிடிப்பார் அந்த இறுக்கி பிடிச்சாரு அந்த படம் ரிலீஸ் ஆகலை படத்தை யாருமே பார்த்தது இல்லை அது வரைக்கும் அவர் தான் ஃபஸ்ட்டு பார்க்குறாரு உன்னை இந்த தமிழக மக்கள் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாட போகிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த உச்சி மண்டையில் எனக்கு முத்தம் கொடுத்தார் அந்த இடம் இது அதே இப்போ எனக்கு ஞாபகம் வந்தது அந்த மனிதனை நான் வணங்கணும்னு நினைக்கிறேன்